ஜோதி ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் அஸ்ட்ரோ பரத் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் இருதயம் சம்மந்தப்பட்ட நோய் யார் யாருக்கெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது, அதற்கான ஜோதி ரீதியாக ஒரு விளக்கம் தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த மருத்துவம் சம்மந்தப்பட்ட ஜோதிடத்தில் நிறைய டாபிக் பேஸ் பண்ணி போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி கிட்னி சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் யார் யாருக்கு வரும், இன்னும் மனநலம் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறையா ஸ்பெசிஃபிக்காக நோட் பண்ணி நம்ம போட்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வந்து ஹார்ட் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் யார் யாருக்கெல்லாம் வர வாய்ப்புகள் இருக்குது ஜோதி ரீதியாக, அதற்கான விளக்கத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது உலகிலேயே அந்த இருதயம் சம்மந்தப்பட்ட நோயாளிகள் இருக்கக்கூடிய நாடுகளில் இந்தியாவும் ஒரு முன்னிலையில் இருக்கக்கூடிய ஒரு நாடாக பார்க்கப்படுகிறது. அதாவது இது சம்மந்தப்பட்ட ஒரு கொஸ்டினை பேஸ் பண்ணி ஒரு ஆண்கள்லேருந்து பெண்கள் வரைக்கும் நிறைய பேர் நம்மளை தொடர்பு கொண்டு கேட்பாங்க. ஒரு குறிப்பிட்ட நபர்கள், அதாவது இதயம் சம்மந்தப்பட்ட பகுதியில் வலிக்குது சார், இல்லை வந்து சுறுசுறுன்னு குத்துற மாதிரி இருக்குது, ஏதாவது ப்ராப்ளம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா, ஃப்யூச்சரில் ஏதாவது பிரச்சனைகள் வருமா, அது முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும், இந்த ஜாதக ரீதியாக அதற்கான அறிகுறிகள் ஏதாவது இருக்கான்ற மாதிரி கொஸ்டின் பேஸ் பண்ணி தொடர்பு கொண்டு கேட்பாங்க. இல்லை வந்து நிறைய பேர் வந்து அதுக்கான சர்ஜரி பண்ணியிருப்பாங்க, நிறைய சர்ஜரி பண்ணியிருப்பாங்க, இதன் ரீதியாக இதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்ற கொஸ்டின் பேஸ் பண்ணி கேட்பாங்க. இன்னொரு சில பேர் வந்து நான் செக்கப் போயிட்டேன் சார், பிளாக் இருக்கிற மாதிரி இருக்குது, அது சர்ஜரி வரைக்கும் போகுமா இல்லை மெடிசன் மூலமாக தீர்வு என்பது ஏற்படுமா, இது போல் பல விதமான கொஸ்டின்ஸ் என்பது இருக்குது. டீட்டெயிலான விஷயங்கள் நம்ம போக தேவையில்லை. ஜென்ரலாக இதுக்கான ப்ராப்ளம் யார் யாருக்கெல்லாம் வர வாய்ப்புகள் இருக்குது, அது தெரியும் பட்சத்தில் முன்னாடியே அதற்கான சூழ்நிலைகளை, அந்த உணவு பழக்க வழக்கத்தை, இந்த ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கொள்ளும் பட்சத்தில் அதுலேருந்து ஒரு தீர்வு என்பது பெற்றுக்கொள்ளலாம் என்பதற்கான ஒரு டாபிக் தான் என்பது இது. அதில் முதற்கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா ஜோதி ரீதியாக எந்த ஒரு டிசீஸ் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் லக்ன பாவத்தை பார்த்துட்டு தான் நம்ம தனிப்பட்ட முறையில், அதாவது எந்தெந்த கிரகம் பாவம் அந்த இருதயம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு இல்லை எந்த நோய்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பார்க்க வேண்டியது இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லக்ன பாவத்தை பார்க்கணும். அசண்டன் லக்ன பாவம் என்பது அந்த உடலின் இயக்கத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா நோய் எதிர்ப்பு திறனை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதே போல் ஆறாம் பாவத்தையும் பார்க்கணும். நோய் நொடிகளின் ஸ்தானம் என்பது ஆறாம் பாவகம். இன்னும் அந்த உணவு பழக்க வழக்கத்தை குறிக்கக்கூடிய ஆறாம் பாவம் தான். இந்த இருதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து ரெண்டு விதமான காரணத்தினால வருது. ஒரு சில பேருக்கு அந்த அதாவது அந்த ஜீன் வழியாக அந்த பாரம்பரியமாக அப்பா தாத்தாக்கு இருக்கக்கூடிய மூலமாக பிள்ளைகளுக்கும் வருவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் என்பதற்கு, இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அவங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த நவீன நாகரிகத்தின் காரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு வகைகளின் மூலமாக அந்த இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது. அப்போ இந்த இடத்துல ஆறாம் பாவம் என்பது உணவு பழக்க வழக்கம் என்ற ஒரு காரகத்துவத்தை வச்சிருக்கிறதுனால லக்ன பாவகம் வந்து அந்த இம்யூன் பவரை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறதுனால லக்ன பாவம் மட்டும் ஆறாம் பாவம் யாருக்கெல்லாம் 8, 12 தொடர்பு என்பது இருக்கிறதோ அந்த தவறான உணவு வழக்கத்தின் காரணமாக அந்த இம்யூன் பவர் குறைந்து அதன் ரீதியாக நோய்கள் வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது என்ற விஷயத்தை ஃபஸ்ட் நம்ம செக் பண்ண வேண்டியது இருக்கும். அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த லக்ன பாவத்தோடு ஆறாம் பாவத்தோடு சூரியன் என்ற கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா இதயம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை குறிக்கக்கூடிய ஒரு காரக கிரகமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா ஒரு நவ கிரகங்களிலே ஒரு தலையாய கிரகம் என்பது அந்த கிங் என்பது அந்த சூரியன் என்ற கிரகத்தை தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். அதே போல் உடலில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு ஒரு பாகமாக மூளை போன்ற இதயமும் ஒரு முக்கியமான ஒரு பாகமாக பார்க்க வேண்டியது இருக்கும். அதனால தான் சூரியனுக்கு மூளையும் இதயம் ரெண்டு விஷயத்துக்கும் வந்து சூரியன் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். அப்போ சூரியன் நல்ல அமைப்பில் இருக்கா இல்லையான்ற செக் பண்ண தனிப்பட்ட முறையில் செக் பண்ண வேண்டியது இருக்குது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இதயம் என்பது பலவிதமான விஷயங்கள் அடங்கியது தான் இதயம். அப்போ அந்த இதயத்தில் இருக்கக்கூடிய தசைகள், ஒன்று வந்து தசைகளை குறிக்கக்கூடியது செவ்வாய், அந்த இரத்த ஓட்டங்களை குறிக்கக்கூடியது சந்திரனை பார்க்க வேண்டியது இருக்கும். அந்த இரத்த ஓட்டங்கள் எது மூலமாக போகுது? வெயின்ஸ் ஆர்டரி மூலமாக தான் போகுது. அப்போ அந்த வெயின் ஆர்டரி என்பது புதன். இது போன்ற பல கிரகத்தின் காரகத்துவத்தின் ஒரு கூட்டமைப்பு தான் இதயம். அப்போ எல்லா விஷயங்களும் உள்ளடக்கியதை தான் நம்ம வந்து செக் பண்ண வேண்டியது இருக்கும். ஜென்ரலாக இதை மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. இன்னும் நம்ம தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு விஷயங்கள் முன்னாடி நான் சொல்லியிருந்தேன். அவங்களுடைய உணவு பழக்க வழக்கத்தின் ரீதியாக ஏற்படக்கூடிய ஒரு ப்ராப்ளம் இதய நோய் வரக்கூடிய ஒரு தரப்பினர் என்பது இருக்கிறாங்க. அதே போல் ரெண்டாவது தரப்பினர் என்பது அந்த பாரம்பரியமாக அப்பா தாத்தா இதுக்கு முன்னாடி இருந்த மூலமாக வரக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கு வரும்னா எல்லாருக்குமே வராது. சில பேர் நிறைய பிள்ளைகள் இருப்பாங்க, எல்லாருக்குமே ஒரு சில பேருக்கு மட்டும் வரும். காரணம் ஒன்பதாம் பாவகம், அந்த மரபு பாரம்பரியம் இது போன்ற விஷயங்களை குறிக்கக்கூடியது, அந்த ஜீன் டிரான்ஸ்ஃபர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கக்கூடியது ஒன்பதாம் பாவம் தான். அந்த ஒன்பதாம் பாவகம் யாருக்கெல்லாம் 8 12 6 8 12 தொடர்பு இருக்கிறதோ, அதாவது அவங்க அப்பா தாத்தாக்கு இருக்கக்கூடிய நோய்கள் இவருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய சூழ்நிலைகள் என்பது வரும். இன்னும் அந்த ஒன்பதாம் பாவத்து சூரியன் போன்ற கிரகங்கள் தனிப்பட்ட முறையில் தொடர்பு என்பது வந்து 6 8 12 யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்கிறதோ அப்பா தாத்தா அதுக்கு முன்னாடி இந்த நபர்களுக்கு ஏதாவது இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கும் பட்சத்தில் இவருக்கும் டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய சூழ்நிலைகள் என்பது வரும். அப்போ ரெண்டு விதமாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். இன்னும் அடுத்ததாக தனிப்பட்ட முறையில் இதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும்னா ஐந்தாம் பாவத்தை பார்க்கணும். அதாவது ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒவ்வொரு காரகத்துவங்கள் என்பது இருக்கிறது. எப்படி லக்ன பாவம் வந்து அந்த மூளை சம்மந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கக்கூடியதோ, அந்த ரெண்டாம் பாவகம் என்பது அந்த பேச்சு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அந்த கண் சம்மந்தப்பட்ட பார்வை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் குறிக்கிறதோ, அதே போல் ஒவ்வொரு பாவத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அந்த உடல் பாகங்களை குறிப்பாக சொல்ல வேண்டியது இருக்கும். அதே போல் ஐந்தாம் பாவம் என்பது இருதயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஐந்தாம் பாவத்தின் காரகத்துவம். எப்படி சூரியன் வந்து கெட்டு இருந்தாலும் இதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள் வரும். அதே போல் ஐந்தாம் பாவகம் யாருக்கெல்லாம் வந்து 6 8 12, 6 8 12னாலே ஆறாம் பாவம் நோயை குறிக்கக்கூடியது, எட்டாம் பாவம் அந்த நோய் பெரும் நோயாக போய் சர்ஜரி வரைக்கும் போகக்கூடிய விஷயங்களை குறிக்கக்கூடியது, 12ஆம் பாவம் ஹாஸ்பிட்டலைசேஷன், அந்த மருந்து மாத்திரைகளை மெடிசன் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயங்கள், நீண்ட கால நோயாக உருவாக்குவது அந்த 12ஆம் பாவம். அதாவது 6 8 12 இந்த பாவங்கள் யாருக்கெல்லாம், அந்த ஐந்தாம் பாவம் யாருக்கெல்லாம் 6 8 12 தொடர்பு இருக்கிறதோ இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை பெரும் பிரச்சனையாக சர்ஜரி வரைக்கும் போகக்கூடிய சுச்சுவேஷன் பற்றி இருக்கும். அதே ஆறாம் பாவத்தோட ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா அது வந்து ஒரு மெடிசின் மூலமாக தீர்வாகக்கூடிய ஒரு ப்ராப்ளமாக எடுத்துக்கொள்ளலாம். அது 6 8 12 தொடர்பு என்பது இருக்கும் பட்சத்தில் அது பெரும் நோயாக உருவெடுக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்பது கொடுக்கும். ஆனால் அது எப்போது தீர்வு என்பது பெற்றுக்கொள்ளலாம், என்ன விதமான ட்ரீட்மெண்ட் மேற்கொள்ளலாம், இது போன்ற பல விஷயங்கள்லாம் இருக்குது. அது தனிப்பட்ட முறையில் நம்ம ஜாதகத்தை பார்க்கும்போது தான் தெரிய வரும். இன்னும் டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐந்தாம் பாவத்தை தொடர்பு கொண்ட கிரகங்களின் அடிப்படையில் அந்த இருதயத்தில் எந்த விதமான பிரச்சனைகள் வரும்ன்றதும் டீட்டெயிலாக சொல்ல முடியும். இதுவே ஐந்தாம் பாவகம் சூரியன் சந்திரன் போன்ற, சந்திரனாலே அந்த ரத்தம் சம்மந்தப்பட்ட ரத்த ஓட்டம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கக்கூடியது. அப்போ சூரியன் சந்திரன் காம்பினேஷன் ஐந்தாம் பாவத்தோடு இருந்து 6, 8, 12 யாருக்கெல்லாம் தொடர்பு என்பது இருக்கோ அந்த ரத்த ஓட்டம் வந்து பிளாக்கேஜ் ஏற்பட்டு அதன் ரீதியாக ப்ராப்ளம் என்பது கொடுக்கும். அதுவே அந்த ஐந்தாம் பாவத்தோடு சூரியன் புதன் என்ற கிரக காம்பினேஷன் என்பது இருந்து 6, 8, 12 6, 8, 12 தொடர்பு என்பது யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவங்க வந்து அந்த வால்வு, அந்த வெயின்ஸ், ஆர்டரி சம்மந்தப்பட்ட விஷயங்களை சுருக்கம், விரிவு இது போன்ற சம்மந்தப்பட்ட டிசீஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் அதே ஐந்தாம் பாவத்தோடு சூரியன் செவ்வாய் போன்ற கிரக காம்பினேஷன் என்பது இருந்து 6, 8, 12 யாருக்கெல்லாம் தொடர்பு என்பது இருக்கும், அந்த மசில்ஸ் சம்மந்தப்பட்ட அந்த இருதய மசில் அந்த தசைகள் சார்ந்த விஷயங்களில் ப்ராப்ளம் என்பது வர வாய்ப்புகள் இருக்குது. இது சூரியன் கேது போன்ற கிரக காம்பினேஷன் என்பது இருந்த ஐந்தாம் பாவத்தோடு 6, 8, 12 யாருக்கெல்லாம் தொடர்பு என்பது இருக்கும், அந்த இருதய ஓட்டை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ப்ராப்ளம் வர வாய்ப்புகள் இருக்குது. இது போன்ற பல விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும் தனிப்பட்ட முறையில். இது நம்ம எப்போ இந்த பிரச்சனை வந்து உருவாகும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தசா புத்திகள் தான் தீர்மானம் என்பது பண்ணும். எந்த குறிப்பாக தசை தான் ஒருவரின் மனிதனுடைய வாழ்க்கையிலே நிலையான விஷயங்கள், ஆயுள், ஆரோக்கியம், பணவரவு, மன வாழ்க்கை சார்ந்த முக்கியமான விஷயங்கள்லாம் தசையை வச்சே தீர்மானம் பண்ண வேண்டியது இருக்கும், நல்லது கெட்டது. அப்போ ஒரு நோய் சார்ந்த விஷயம் தசை வரும்போது நீண்ட காலம் பெரிய பெரிய நோய்களை நீண்ட காலம் ஏற்படும்னா தசையை பார்க்க வேண்டியது இருக்கும். ஒருத்தவங்களுக்கு பிரச்சனை இருக்கா, அதனுடைய ப்ராப்ளம் என்பது தீர்த்து கொள்ள முடியுமா, இது போன்ற விஷயம் தசையை என்பது பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ தசை ஐந்தாம் பாவத்துக்கு சப்லாடாக எந்த கிரகம் வருகிறதோ அந்த கிரகம் வந்து ஆட்டோமேட்டிக்காக பாதிப்பு என்பது இருக்கும், இருதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும்போது. அப்போ அந்த கிரகத்தின் தசை என்பது வரும்போது, அந்த அவயோக தசை என்பது வரும்போது இந்த ப்ராப்ளத்துக்கான ஒரு ஸ்டார்டிங் என்பது ஏற்படும். அப்போ அந்த தீர்வும் பெற்றுக்கொள்ளலாம். அந்த கிரகத்தின் புத்தி, எந்த கிரகத்தின் புத்தி, அந்த ஒற்றைப்படை பாவங்கள் 1, 3, 5, 7, 9, 11 ஒற்றைப்படை பாவங்களாலே பொதுவாக அந்த நோய் நொடியிலிருந்து ஒரு விடுதலை என்பது ஏற்படுத்தி தரும். இந்த ஒற்றைப்படை பாவங்களை தொடர்பு கொண்ட புத்தியின் காலகட்டத்தில் ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணால் நிச்சயமாக க்யூர் என்பது ஆகும். என்ன கிரகம் நல்லா இருக்குன்னு பார்த்து என்ன விதமான ட்ரீட்மெண்ட் மேற்கொள்ளலாம், இது போன்ற விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். இது எல்லாத்துக்குமே தனிப்பட்ட முறையில் ஜாதகத்தை பார்த்து தான் தெரியும் என்று சொல்லி இந்த பதிவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்மந்தப்பட்ட கன்சல்டேஷனு நேரடியாக வந்து வாஸ்து பார்த்து கொடுத்துட்ருக்கோம், ஆன்லைன் மூலமாக பார்த்து கொடுத்துட்ருக்கோம். நல்ல நாள் நேரம் குறிக்கக்கூடிய விஷயங்கள், கேபி கிளாஸு இல்லை வாஸ்து கிளாஸ்லாம் வந்து ஆன்லைனில் போயிட்டுருக்கு. எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னோட கான்டாக்ட் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் இந்த வீடியோலையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக தொடர்பு கொள்ளும் பட்சத்தை தகுந்த ஆலோசனை வழங்கப்படும். மேலும் ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய் பாருங்கள், பல முக்கியமான வீடியோஸ் போட்டிருக்கோம். எல்லா விஷயங்கள் சம்மந்தப்பட்ட பொருளாதாரம், பிஸ்னஸ்ஸு, வேலை, ஒன்றும் குழந்தை பிறப்பு, திருமணம், பல விஷயங்கள் போட்டிருக்கோம். எல்லாமே ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அந்த பிளேலிஸ்ட் லிங்க்கும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் என்பது இருக்குது. இப்போது உங்கள்ட்ட விடைபெறுகிறேன். உங்களை ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.